பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த 2025 புதிய ஆண்டில் இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், திருமணமான பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு இந்த வீடியோ. திருமணம் ஆன உடனே இப்போ உங்கள் கணவனுக்கு மனைவி கடையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் வரும்னு சொல்ல முடியாது, இல்லை வந்துருச்சு. அப்படி வந்தால் உடனே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், டக்குன்னு அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், கோச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். இந்த காரியத்தை நீங்கள் செய்வதை நிறுத்துங்கள். இது மிகவும் தப்பு. அந்த நேரம் அப்படி தான் இருக்கும். எங்கனாலும் போயிடுவோம், அம்மா அப்பாட்ட ஓடி போவோம், இல்லை வேற எங்கனாலும் போயிடுவோம். அந்த ஒரு சூழ்நிலை, அந்த நடந்த அந்த நிகழ்வுகள் வந்து நம்மளை அப்படித்தான் நினைக்க சொல்லும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படி போகும்போது பிரச்சனை மாறும் என்று நீங்கள் நினச்சி போவீங்க. ஆனால் அந்த பிரச்சனை பெரிதாகி தான் மாறும். பிரச்சனை சின்னதாக போகாது, பெருசாக போகும். ஏன்னா நீங்கள் போன உடனே இங்கே ஈகோ வந்துடும். யாருக்கு? புருஷனுக்கு மட்டும் இல்லை, மாமனார், மாமியார், நாத்தனார் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய ஈகோ வந்துடும். நம்ம நல்லா தானே வச்சுருந்தோம், நல்லா தானே அந்த பொண்ணு இருந்தா, என்ன திடீர்னு இதுக்கு போய் கோச்சிக்கிட்டு போயிட்டா, நீ பேசாமல் இருடா, வரட்டும்டா, அவங்களே வந்து கொண்டாந்து விடட்டுண்டான்னு சொல்லி அவங்க சொல்ல, அவங்க பாரு எப்படி எப்படிலாம் நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்து நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம், இவங்க இப்படி பண்ணுறாங்க, நான் நல்லவன் தானே நினச்சோம், இல்லைம்மா கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி வரும்போது எப்படியெல்லாம் வந்து பேசுனாங்க, பொண்ணை கொடுத்தா போதுன்ட்டு வந்தாங்க, இன்றைக்கி என்னடானா இப்படி பண்ணுறாங்க, அந்த மாமியார் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டதையும் நினைக்கிறதுக்கு இது ஒரு காரணமாய் மாறும். சூழ்நிலையானது ரெண்டு பக்கமுமே அது நல்லதாக நினைக்க சொல்லாது. ஏன்னா அவங்க பொண்ணு சொல்கிறத தான் நம்புவாங்க, இங்கே இருக்கிறவங்க பையனுக்கு சப்போர்ட்டு தான் பண்ணுவாங்க. அப்படியே மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த மருமக மர அதை ஏற்றுக்கிறது இல்லை, அம்மா வீட்டுக்கு ஓடிடுறது. இந்த விஷயத்தை நிறுத்தினாலே பிரச்சனை சால்வ் ஆயிரும். எப்படி? கொஞ்ச நாளில். சிலருக்கு காலையில் கோபம் இருந்தால் சாயந்தரம் தணிஞ்சிடணும்னு சொன்ன வார்த்தையின்படி சாயந்தரமே தணியலாம், சண்டை ஒன்றும் இல்லாமல் போயிடலாம். நீங்கள் போகாமல் இங்கே இருந்திருந்தா. இல்லை ஒரு நாளில் சரியாகலாம். அவர் அந்த டைம் எடுக்கும் கொஞ்சம். சரி பாவம் நம்ம மனைவி, நம்ம தான் சத்தம் போட்டுட்டோம், சரி நம்ம சமரசமாவோன்னு அவர் வரலாம். இப்போ போன உடனே இந்த கோபமும் வைராக்கியமும் அதிகமாகுமே ஒழிய குறையாது. நீங்கள் இருந்து செய்யும்போது அது குறையும். 2 நாள், 3 நாள், சிலர் 4 நாள் மாறலாம்.
அதனால பிரச்சனை முடிஞ்சிரும். அதனால அந்த ஒரு தப்பு என்னன்னா உடனே அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடுறது. அது மட்டும் கூடாது. ஏன்னா உங்களோட நிரந்தரமான வீடுன்னு நீங்கள் வந்துட்டீங்க. சிலர் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதாவது இப்போ இருக்கிற அந்த நவீன பெண்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஏன் அடிமையாக இருக்கணும், நாங்கள் என்னத்துக்காக நாங்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த பேசுகிறாங்க. அப்படி இல்லை. இறைவன் முதல்ல தன்னுடைய சாயலாய் மனிதனை தான் உருவாக்குனார். அதற்கப்புறம் அந்த மனுஷன்ட்ட இருந்து ஒரு எலும்பை எடுத்து தான் மனுஷியை உருவாக்கினார். இப்போ என்ன நடந்தாலும் நான் அடிமைன்னு நான் சொல்லவே வரமாட்டேன். அதே ஆண்டவர் தான் சொல்றாரு, கணவனும் மனைவியும் ஒரே சரீரம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்? அவனுடைய எலும்புல இருந்து தானே எடுத்து மனுஷியை உருவாக்குனாரு. அப்ப எல்லாம் ஒண்ணுன்றாரு. அவர் தனித்தனின்னு சொல்லவே இல்லை, ரெண்டும் ஒண்ணு. ஆனா இன்னைக்கு நீ பெருசு நான் பெருசு இல்லை, அந்த எண்ணம் இருந்தா அதை முதல்ல மனசுல அழிச்சிருங்க கொஞ்ச நாள். ஆனா ஆண்டவர் ஒரு வசனம் சொல்றாரு, புத்தியுள்ள ஒரு ஸ்திரீ வீட்டை கட்டுறாள்னு. எந்த ஆம்பளைன்னு அதை சொல்லலை, புருஷனுக்கு சொல்லலை. அப்போ ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற அந்த திறமையும் அந்த ஒரு ஞானமும் புத்தியுள்ள ஸ்திரீயான பெண்ணிடத்தில் உள்ளது. ஒரு வீட்டை இடிக்கிறதும் சரி அழிக்கிறதும் சரி பெண்ணால் தான். சொல்றாங்கல்ல, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அது 100க்கு 100 உண்மை. அப்போ நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்? சண்டையே வருது வீட்டில், பெரிய பிரச்சனை, ரகலை. அவரே சொல்லலாம், நீ போ, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இனிமேல் நீ எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ போய் சேரு, உனக்கு நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறேன்னு கூட சொல்லலாம். கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அவர் கோபத்தில் பேசுறாரு, அந்த வார்த்தைக்கெல்லாம் வெயிட் கொடுக்காதீங்க. அதாவது கிறுக்கு ஒன்று, அதாவது பைத்தியம் மாதிரி பேசுது அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு அமைதியாக இருங்க. நீங்கள் எதிர்த்து பேசாதபடிக்கு கொஞ்சம் நேரம் நீங்கள் ஞானமாக பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். அது நீங்கள் இருந்து பாருங்க, அப்போ தெரியும். அப்போ கூட திருப்பி கேட்கலாம், உன்னை இத்தனை வாட்டி சொல்கிறேனே, உனக்கு வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, ரோசம் இல்லையான்னு கூட கேட்கலாம். ஆண்டவரை எவ்வளவோ அவரை கஷ்டப்படுத்தினாங்க, ஆனால் எல்லாவற்றையும் தாங்கினார். ஏன் தெரியுமா? நமக்கு ரட்சிப்பு உண்டாகும்படியாய். அப்போ ஒரு பெண் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சா எல்லாவற்றையும் அவள் தாங்கி கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அப்போ சீக்கிரமாக அது எல்லாமே சரியாயிரும்.
குழந்தை இல்லைன்னு கூட உங்களை ரொம்ப பேசலாம், உங்களை மனமடி உண்டாக்கி பேசலாம், பேசட்டும், சரியாயிருவாங்க. நீங்கள் நமக்கு தேவையானது பொறுமை, நிதானம், அன்பு. இந்த மூணு ஒரு பெண்ணிட்ட இருக்கணும். பொறுமை, அன்பு, நிதானம். நிதானன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இது இருக்கும்போது அவ டக்குன்னு உடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு போக முடியாது. ஒன்றே ஒன்று தான், திருமணமான பெண்கள் கோவிச்சு கொண்டு புருஷனோட சண்டை போட்டுட்டு உங்கள் தாய் வீட்டுக்கு போகாதீங்க. தாய் வீட்டுக்கோ அண்ணன் வீட்டுக்கோ வேறு எங்கேயுமோ போகாதீங்க. ஹாஸ்டலுக்கு போகிறேன் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் புத்தி உள்ளவளாய் உள்ளே இருந்து நீங்கள் சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த குடும்பம், அந்த வீடு உங்கள் வீடு, வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை. ரெண்டு பேரும் வேற வேற இல்லை, ஒரே ஒரே சரீரம்தான். தலை மட்டும் இங்கே இருந்துட்டு சரீரம் மட்டும் போயிட முடியுமா? முடியாது. அது உங்களால் நீங்கள் போயிட்டு எல்லாருக்கும் பிரச்சனை. அதை நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், பிரச்சனை சால்வ், யாருக்கும் கஷ்டம் கிடையாது, சந்தோஷம். கொஞ்ச நாள் நாளைக்கே அவர் வா வா அவர் நீ வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகலாம், கடைக்கு ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகலாம். உடனே சண்டை சமாதானமாயிரும். அதுதான் வேதத்தில் எழுதியிருக்கு, காலையில் இருக்கிற கோபம் மாலைக்குள் தணிஞ்சிடணுமா. எந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இப்படியாக ஈகோ இல்லாத படிக்கு, வைராக்கியம் இல்லாத படிக்கு, அந்த கோபமானது மாலைக்குள் தணிந்து விட்டா அதுக்குள்ளே ஏன் ஓடுறீங்க? போகாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரே ஒரு அட்வைஸ், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? கோப நேரத்தில், சண்டை நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவரையோ மாமியார் மாமனாரையோ உங்கள் குடும்பத்தையோ பிள்ளைங்களையோ இல்லை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் போகாதீங்க. அங்கே இருந்து சமாளிங்க, பிரச்சனை சால்வ். இந்த புது வருடத்தில் இந்த ஒரு டாக்டிக்ஸ் இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து இதன்படி நடக்கணும்னு நான் ஒவ்வொரு திருமணமான பெண்களையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கவுன்சிலிங்க்கு வருவாங்க. அப்போது அவங்க கோவிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனால் 6 மாதம் 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐயோ அவ்வளோ டல் அடிச்சிருவாங்க. அவங்களுக்கு என்னென்னா வந்துட்டுமே ஐயையோ என்ன பண்ணுறது. இப்போது அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவன் வந்து கூட்டிகிட்டு போகணும், அதெல்லாம் மன்னிப்பு கேட்கணும். அவங்க வரமாட்டாங்க. போனவ எப்படி போனாலும் அதே மாதிரி வரட்டும்பாங்க. அப்போது இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. வந்தது தப்புன்னு தெரியும், தப்பு திருத்த முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு ஒரு பொண்ணு அப்படித்தான் சொன்னான். அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டாராம் கோச், இந்த பொண்ணு கூட வரல. அவங்க அப்பா வந்தவர் போடா நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு வந்தாராம். அப்புறம் அவங்க அப்பாவே கொண்டு போய் விடுறாராம். அதுக்குள்ளே டைவர்ஸ் நோட்டீஸ்.
அழுகுறா. ஆண்டி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் என் புருஷனை விட்டு நான் இப்போ வரமாட்டேன், என் புருஷனுக்கு வேறு பொண்ணு பார்க்குறாங்களாம், இல்லை முடியாது, நான் என் புருஷனோட தான் வாழ, கையில் குழந்தை இருக்குது. நான் சொன்னேன், உங்கள் அப்பாவே கூப்பிட்டாலும் நீ ஏம்மா வந்த அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரியலை ஆண்டி, என்னை வம்பு பட்டி அப்பா வா வான்னு என்னை கூட்டிகிட்டு அந்த நிலைமைக்கு எனக்கு தெரியலை, அப்பா என்னை கூப்பிட்டோன்னே நான் வீட்டுக்கு வந்துட்டேன்றான். ஆனால் அதுக்கப்புறம் கதறான். வேண்டாம், எந்த நிலைமை இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயாய் ஞானம் உள்ளவளாய் அந்த சிச்சுவேஷனை மேற்கொண்டு சமாளிச்சிட்டா போதும், இந்த பிரச்சனையே உங்கள் வாழ்க்கையில் வராது. அதனால் திருமணமான ஒவ்வொருவரையும் நான் கேட்டுக்கிறது, கோபிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு போகாதீங்க. உங்கள் வீட்டில் இருந்து அன்பு, நிதானம், பொறுமை இதை கொண்டு நீங்கள் குடும்பத்தை அழகாய் கட்டுங்க. God bless you.